நம் பாரத நாட்டின் பூர்வீக மதமான இந்து மதம் உலகின் மிக பழமையான மதங்களில் ஒன்றாகும். இந்த இந்து மதத்திற்கு தொய்வு ஏற்பட்ட போது பாரதமெங்கும் பயணித்து க்ஷீணமடைந்திருந்த வைஷ்ணவ மதத்தை தனது விசிஷ்டாத்வைத தத்துவத்தை கொடுத்து மீட்டெடுத்தவர் ராமானுஜர். யதிராஜர் என்று வைஷ்ணவர்களால் இவர் அழைக்கப்படுகிறார். இவர் சிறந்த ஆன்மீக புரட்சியாளர். ஒரு சமயம் ராமானுஜர் ஸ்ரீரங்கத்தில் கிருஷ்ணாவதாரம் பற்றி உபன்யாசம் பண்ணி கொண்டிருந்தார். அதில் கிருஷ்ணன் சலவை தொழிலாளியிடம் சலவை செய்த தமது துணிகளை கேட்டதாகவும் அவன் தர மறுத்ததாகவும் கூறினார். அன்று இரவு ஒரு சலவை தொழிலாளி ராமானுஜரிடம் வந்து, கிருஷ்ணனுக்கு சலவை செய்த துணிகளை தரமாட்டேன்னு சொன்ன அந்த சலவை தொழிலாளிக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு பரிகாரமாக ரங்கநாதரோட துணிகளை இனிமேல் நானே துவைத்து தருகிறேன்னு சொன்னான். அப்படியே செய்யின்னு கூறினார் ராமானுஜர். அந்த சலவை தொழிலாளியும் அடுத்த நாள்லேருந்து ரங்கநாதரோட துணிகளை வாங்கிட்டு போய் பளிச்சுன்னு துவைத்து ராமானுஜர்கிட்ட காமிச்சிட்டு அதுக்கப்புறம் கோவிலில் கொடுத்துட்டு வந்தான். ராமானுஜரும் அவனை மனசார பாராட்டுவார். ஒரு நாள் அவன் ராமானுஜர்கிட்ட, நீங்கள் தான் என்னை பாராட்டுறீங்க, ஆனால் ரங்கநாதர் பாராட்டலையேன்னா. அதை கேட்டு ராமானுஜர் அவனை ரங்கநாதர்கிட்ட அழைச்சிட்டு போய், உங்களுக்காக இவன் தினமும் ஸ்ரத்தையா துணிகளை துவைச்சு கொண்டு வந்து கொடுக்குறான், ஒரு நாள் அவன்கிட்ட பேசினாதான் என்ன அப்படின்னு கேட்டார். உடனே ரங்கநாதர் அவன்கிட்ட, உனக்கு என்ன வேணும்னு கேளு அப்படின்னார். சாமி, கிருஷ்ணாவதாரத்தில் உங்களுக்கு துவைச்ச துணிகளை தரமாட்டேன்னு சொன்னானே, அவனை மன்னிச்சு அவனுக்கு நீங்கள் முக்தி அளிக்கணும் அப்படின்னா. அவனை மன்னிச்சுட்டேன், அப்போவே அதை மறந்தும் விட்டேன் அப்படின்னார். இதை கேட்டுட்டு இருந்த ராமானுஜர், கிருஷ்ணாவதாரத்தில் தப்பு செஞ்ச ஒருத்தனுக்காக நீ முக்தி கேட்டியே, உனக்காக நீ ஏன் ஒன்றுமே கேட்கலன்னு கேட்டார். அதுக்கு அந்த சலவை தொழிலாளி, அதை நீங்கள் பார்த்துப்பேங்க சாமி அப்படின்னா. இதை கேட்ட ராமானுஜர் மனம் நெகிழ்ந்து அவனை ஆசீர்வாதம் பண்ணினார். உண்மையான பக்தர்கள் மற்றவர்களை பற்றித்தான் கவலைப்படுவார்கள், தம்மை பற்றி ஒரு காலும் நினைக்க மாட்டார்கள். அதை குருவிடம் விட்டு விடுவார்கள். இதுதான் உண்மையான குரு பக்தி.